சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வருஷத்துல சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய ரொம்ப உயர்வான அபிஷேகங்கள்ல ஒண்ணுதான் இந்த அன்னாபிஷேகம். ஐப்பசி மாத பௌர்ணமியில இது நடைபெறுது. அன்னாபிஷேகத்தை ஒரு முறை தரிசனம் செஞ்சாலே போதும், கோடி முறை சிவ தரிசனம் செய்த புண்ணியம் நமக்கு வந்து சேரும். ஐப்பசி அன்னாபிஷேகத்தோட சிறப்பு மற்றும் இந்த நாள்ல என்ன செய்தா மிக பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பத்தி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். ஐப்பசி மாதத்துல நடைபெறக்கூடிய ரொம்ப முக்கியமான ஆன்மீக விழாக்கள்ல ஒண்ணுதான் எல்லா சிவாலயங்கள்ல நடைபெறக்கூடிய அன்னாபிஷேகம். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் சிவ வழிபாட்டுக்கு ரொம்பவே ஏற்றது. ஒவ்வொரு தமிழ் மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு ஒவ்வொரு பொருளால அபிஷேகம் செஞ்சு வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. அப்படி ஐப்பசி மாத பௌர்ணமியில சிவபெருமானுக்கு சுத்த அன்னத்தால அபிஷேகம் செஞ்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சுத்தமான பச்சரிசிய நல்ல குலைவா வடிச்சு அதை நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா அந்த அன்னத்தை கொண்டு சிவபெருமானோட லிங்க திருமேனி முழுவதையும் போர்த்தி அதோட காய்கறிகள், பழங்கள் இது எல்லாத்தையும் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபடுவாங்க. ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடைபெறக்கூடிய இந்த அபிஷேகத்துக்கு மகா அன்னாபிஷேகம் அப்படின்னு பேரு. அன்னாபிஷேகம் அன்னைக்கு சிவபெருமானுக்கு சாத்தப்படக்கூடிய ஒவ்வொரு அன்னத்திலையும் ஒரு சிவலிங்கம் இருக்கிறதா ஐதீகம். இதனால ஒரு அன்னாபிஷேக தரிசனம் பார்த்தோம் அப்படின்னா கோடி சிவலிங்கங்களை ஒரே நேரத்துல தரிசனம் செஞ்ச மகா புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதோட அவரோட தலைமுறைக்கே அன்ன தரித்திரியம் அப்படின்றதே ஏற்படாது. சிவபெருமானுக்கு தினமும் பலவிதமான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செஞ்சாலும் வருஷத்துக்கு ஒரு முறை சில குறிப்பிட்ட பொருட்களால செய்யப்படக்கூடிய அபிஷேகங்கள் ரொம்ப பெரிய புண்ணியமா கருதப்படுது. கார்த்திகை மாத சோமவாரமான திங்கட்கிழமைகளை செய்யப்படக்கூடிய சங்காபிஷேகம் எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதே மாதிரி தான் ஐப்பசி மாத பௌர்ணமியில சிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுறது ரொம்பவே சிறப்பு. ஈசன் உலக உயிர்கள் எல்லாத்துக்கும் படியளந்த தினமா இந்த நாளை புராணங்கள் குறிப்பிடுது. இறைவன் எல்லா பொருளையும் பரபிரம்மமா நிறைஞ்சிருக்கிறாரு அப்படின்றத உணர்த்துறதுக்காக தான் இந்த அன்னாபிஷேகமும் நடத்தப்படுது. இத்தகைய ஐப்பசி மகா அன்னாபிஷேகம் இந்த வருஷம் நவம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு புதன்கிழமையில வருது. நவம்பர் 4ஆம் தேதி இரவு 9:43 மணிக்கே துவங்கி நவம்பர் 5ஆம் தேதி இரவு 7:27 மணி வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு. அன்றைய தினம் காலை 10:14 மணி வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரமும் பிறகு பரணி நட்சத்திரமும் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் அன்னாபிஷேகம் எல்லா சிவன் கோவில்லையும் மாலை நேரத்துல தான் நடைபெறுது. ஆனா சில சிவன் கோவில்கள்ல அந்த கோவிலோட பஞ்சாங்க விதிகள் படி காலையில நடத்தப்படுறதும் உண்டு. இந்த வருஷம் பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல அன்னாபிஷேகம் நடத்தப்படுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பொதுவா அன்னாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமியில அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள் இணைஞ்சு வரக்கூடிய நாள்ல நடத்தப்படுறதுதான் வழக்கம். பரணி நட்சத்திரத்துக்குரிய அதிபதி வந்து சுக்கிரன். சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்த இந்த நாள்ல சிவபெருமானோட அன்னாபிஷேகத்தை தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி சுகபோகமான வாழ்க்கை அமையும், முக்தி கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இந்த நாள்ல அன்னாபிஷேகத்துக்கு முடிந்த பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் அன்னாபிஷேகத்தை தரிசனம் செஞ்சாலும் ரொம்ப பெரிய புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.